கொரோனான்னு ஒன்று வந்ததில்ல நம்ம என்ன கவனிச்சுக்கணும் அப்படின்னா, எல்லாமே முடங்கி போச்சு. உலக வல்லாதிக்கத்தின் வெள்ளை மாளிகையிலிருந்து எல்லா வழிபாட்டு தலங்களும் முடங்கிடுச்சு. பள்ளிவாசல்களும் திறக்கப்படலை, தேவாலயங்களும் திறக்கப்படலை, கோயில்களும் திறக்கப்படலை. அதுலேருந்து என்னன்னா, நுண்ணுயிரிகள், அது வைரஸுகள், பாக்டீரியாக்கள், அதெல்லாம் சொல்கிறோம் நம்ம. பல நல்ல பாக்டீரியாக்கள், நல்ல வைரஸுகள், நல்ல நுண்ணுயிரிகள் இருக்கு. ஏன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய அறிவியலாளராக இருந்தாலும், எங்கள் அப்பா நம்மாழ்வார் கேட்குறாரு, நீ தான் பெரிய அறிவிஞனாச்சே, விஞ்ஞானியாச்சே, தோசை மாவை புளிக்க வைக்க காட்டு, புளிக்க வச்சு காட்டுங்கிறப்பல. தோசை மாவை உன்னால் புளிக்க வைக்க முடியுமா? பாலை உன்னால் தயிராக்க முடியுமா? மோர் ஊற்றி வச்சா தயிர், அதெல்லாம் பேசக்கூடாது. ஓ, விஞ்ஞானம் ஆக்குமா? யார் ஆக்குவா? உன் கண்ணுக்கு தெரியாத பல லட்சக்கணக்கான நுண்ணுயிரிகள் இருக்கு. இந்த மண்ணுன்னா மண் இல்லை, பல கோடிக்கணக்கான உயிர்களின் திரட்டு தான் மண்ணு. தண்ணிக்கு மரத்துக்கு கீழே தண்ணியை ஊற்றிடுறோம், செடி கீழே தண்ணி ஊற்றிடுறோம், அது நேரடியாக உணவாக எடுத்துக்கிற முடியாது. அப்ப என்ன செய்யணும்? கண்ணுக்கு தெரியாத பல பூஞ்சைகள், பாக்டீரியாக்கள், காளான்கள், அது பல கோடிக்கணக்கான உயிரினங்கள் தன் உணவுக்கு நீரை எடுத்து உண்டு அதை மரம் செடிகடிகளுக்கு உணவா மாத்தி கொடுக்குது. அப்ப வேருக்கு கீழே பல வேலையாட்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான் ஒவ்வொருத்தனும். அப்படி பல நுண்ணுயிரிகள் இருக்கு நற்செயல்களை செய்ய. அப்படி ஒரு நுண்ணுயிர் வந்துச்சு. எப்படி? இந்த மானுட பைய கொட்டத்தையும் ஆணவத்தையும் அடக்கிடே, ரொம்ப ஆடாத, நீ என்ன அமெரிக்க பெரிய அதிபரா, இங்க வா, நீ என்ன பெரிய பெரிய இங்க வாடா அப்படின்னு போட்டு நம்ம ஆளெல்லாம் பாருங்க, முடியை இப்படி நம்ம ஆள், நம்ம நாட்டினுடைய மாண்புமிக்க பிரதமர் ஐயா முடியை இப்படி குறைக்கல, தாடி முடிய குறைக்கல, தலைமுடிய குறைக்கல. ஏன்? அவன் வெட்ட வரவன் தொட்டுட்டான்னா கொரோனா வந்துன்னா பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த காலகட்டத்தில் பெரிய தாடியா வச்சிருந்தாப்புல. இந்தியா சவர் நேஷன் ஹே, அவன் கொரோனா, ஐ ஆம் கொரோனா ஹே, அவன் போட்டான். ஒண்ணும் பண்ண முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது, ஏன்னா பயம் கட்டிவிட்டது. அதுல இந்த மானுட சமூகம் கற்றுக்கொள்ள வேண்டியது, அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பிதங்கையிலே என் உயிரின் மினி உடன் பிறந்தார்களே, தற்சார்பு பொருளாதாரம் என்பது ஒரு நாடு இன்னொரு நாட்டை எல்லாவற்றுக்கும் சார்ந்திருக்குமானால் அது எவ்வளவு இந்த மாதிரி பேரிடர் காலங்களில், பெருந்துயர் காலங்களில் அண்ணல் அல்லல் படும் இன்னல் படும்ங்கிறதுக்கு அந்த கொரோனா தொற்று உணர்த்துச்சு. நீங்க எல்லாவற்றுக்கும் உணவுக்கு அடிப்படை தேவைக்கு பிரிதொரு நாட்டை சார்ந்திருக்கும் போது விண்ணூர்தி பயணிக்கல, எந்த போக்கு கப்பல் போக்குவரத்து இல்லை அப்படிங்கும்போது முடங்கி போகுது ஒரு நாடு. அந்த காலகட்டத்தில் அருமை பெருமக்களே, நீங்கள் வந்து எல்லா கடையும் மூடி இருந்தது. ஆனால் நீங்கள் வந்து நகைக்கடை திறந்திருக்குது, அங்க போனால் விலை நிறைய நகைகளை வாங்கி சேமிக்கலாம் என்று எவனும் எண்ணல.
விலை உயர்ந்த மகிழ்வுந்திருக்கு, கார் இருக்கு, வாங்கி நிறுத்திடலாம் அப்படின்னு எவனும் எண்ணல. விலை உயர்ந்த ஆடைகளை வாங்கி சேமித்து வைக்கலாம் அலமாரியில என்று எவனும் நினைக்கல. எதை நினைச்சான்? எங்கேயாவது மளிகை கடை திறந்திருக்கா, பால் திறந்திருக்கா, தண்ணீர் கிடைக்குமா, இதான் தேடினான். அப்ப என்ன தெரியுது? எதுவும் இல்லாமலும் உன்னால் வாழ முடியும், நீரும் சோறும் இல்லாமல் வாழ முடியாது என்பதை யாரு உணர்த்தினா? உனக்கு கண்ணுக்கு தெரியாத கடவுளாக வந்த கொரோனா என்கிற நோய் தொற்றி உணர்ந்துச்சு. கடவுள் என்ன கண்ணுக்கு தெரியல, அது மாதிரி அது ஒரு கடவுள். ஏன்னா ரொம்ப ஆடாத ஆண்டவனுக்கு நீ பதில் சொல்ல வேண்டியது வரும் சொல்றோம்ல, ரொம்ப ஆடாதடா டேய் அப்படின்னு ஏன் அவனை நீ வந்து கொரோனா நீ அப்படின்னு நினைக்கக்கூடாது? இந்த பயல்களை ஒரு மிரட்டு மிரட்டணும்டா அப்படின்னு. அப்பவே அடங்கலை, இப்பவும் ஆடிட்டு தானே இருக்கேன் அவன். இந்த முக கவசர்கள் அந்த மோ இந்த மாஸ்க் வித்தை மட்டும் பல லட்சம் கோடி அடிச்சுட்டு போயிட்டாப்ல.
சமீபத்தில் நடந்த தமிழ்நாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வலையொலி தொடக்கத்தின் கூட்டத்தில் பேசிய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் நுண்ணுயிரிகள் பற்றியும், அதாவது எவை நன்மையான நுண்ணுயிர்கள் என்பது தோசை மாவை புளிக்கச் செய்வதும், அதேபோல் பாலை தயிராக்குவதும் நுண்ணுயிரிகள் தான். மரத்திற்கு தண்ணீர் ஊற்றினால் அதை மரம் நேரடியாக எடுத்துக் கொள்ளாது, அதற்கான நுண்ணுயிரிகள் வேலை செய்தால் மட்டுமே எடுத்துக்கொள்ளும். அதேபோல் தீங்கான நுண்ணுயிரியாக மனிதனின் கொட்டத்தை அடக்குவதற்காக வந்ததுதான் கொரோனா. அந்த காலகட்டத்தில் பள்ளிவாசல்கள், தேவாலயங்கள், கோயில்கள் என எதுவும் திறக்கப்படவில்லை. எங்கு உணவுப் பொருட்கள் கிடைக்கும், நீர் கிடைக்கும் என்றுதான் மக்கள்கள் தேடினார்கள், ஓடினார்கள். மேலும் விலை உயர்ந்த பொருட்களையும் நகைகளையும் வாங்குவதில் மக்கள் ஆர்வம் காட்டவில்லை என சீமான் அவர்கள் தெரிவித்தார். அதேபோல் தற்சார்பு பொருளாதாரம் பற்றி மிக தெளிவாக சீமான் அவர்கள் பேச அரங்கம் அதிர்ந்தது. அதாவது தற்சார்பு பொருளாதாரம் என்பது கொரோனா காலகட்டத்தில் போக்குவரத்துக்கள் எதுவும் செயல்படாத நிலையில் ஒரு நாட்டை நம்பி மற்றொரு நாடு இருந்தால் அது சோற்றுக்கும் கையேந்தும் நிலைமைதான் ஏற்படும் என சீமான் அவர்கள் உரக்க தெரிவித்துள்ளார். அதனால்தான் கண்ணுக்கு தெரியாத கடவுளாக கொரோனாவை பார்க்க முடிகிறது என சீமான் அவர்கள் கூறியுள்ளார்.